எழுத்துக்கள் மற்றும் அது ஒலிக்கும் கால அளவு, அதாவது மாத்திரை. உயிரெழுத்து. உயிரெழுத்துல குறில் எத்தனை இருக்கு? 5. அந்த 5 எழுத்துக்குமே ஒலிக்கும் கால அளவு 1. உயிரெழுத்து நெடில். நெடில்ல எத்தனை இருக்கு? 7 எழுத்து. 7 எழுத்துக்குமே ஒலிக்கும் கால அளவு 2. உயிர்மெய் எழுத்து குறில். உயிர்மெய் எழுத்துல குறில் எத்தனை இருக்கு? 90. அந்த 90 எழுத்துக்குமே ஒலிக்கும் கால அளவு 1. உயிர்மெய் எழுத்து நெடில். நெடில் எத்தனை இருக்கு? 126. இந்த 126 எழுத்துக்குமே ஒலிக்கும் கால அளவு 2. மெய்யெழுத்து அரை மாத்திரை, ஆயுதம் அரை மாத்திரை. இந்த ரெண்டுமே ஒற்றெழுத்து. ஐகார குறுக்கம். ஐக்கு வந்து 2 மாத்திரை. இந்த ஐ தனியாக வந்துச்சுன்னா அது 2 மாத்திரை. இதே அந்த ஐ எடுத்து சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ இறுதியிலோ வரும்போது மாத்திரை மாறும். முதல்ல வந்ததுன்னா அது 1.5 மாத்திரை, இடையில வந்தால் 1 மாத்திரை, இறுதியில வந்தால் 1 மாத்திரை. அதே மாதிரி ஔகார குறுக்கம். ஔகார ஔக்குமே வந்து 2 மாத்திரை. ஔ எழுத்து சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். ஸோ முதல்ல வரும்போது அதுக்கு மாத்திரை அளவு 1.5 மாத்திரை. மகர குறுக்கத்திற்கு கால் மாத்திரை, ஆயுத குறுக்கம் கால் மாத்திரை, ஒற்றளபடை 1 மாத்திரை, உயிரளபடை 3 மாத்திரை, குற்றியலுகரம் அரை மாத்திரை, குற்றியலிகரம் அரை மாத்திரை, முற்றியலுகரம் 1 மாத்திரை.